தமிழரசு கட்சியுடைய முடிவென்று சொல்லி தன்னிச்சையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு விதத்துல ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து, அதாவது ஜனநாயக ரீதியாக இல்லாமல் இந்த முடிவுகளை எடுத்து திணிக்க பார்க்கிறார் மக்கள் மத்தியில. ஆகவே இது வந்து தமிழ் மக்களுடைய ஒரு முடிவு அல்ல. இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவை எதிர்பார்த்து தமிழ் மக்கள் இந்த முறை வாக்களிக்க போவதில்லை. அது திட்ட தெளிவாக தெரிந்துவிட்டது மக்களுக்கு. என்றால் இன்றைக்கு அதில் இருக்கிற குழப்பம், இன்றைக்கு அதில் இருக்கின்ற சுயநலங்கள், இன்றைக்கு அதில் இருக்கின்ற ஜனநாயகம் அற்ற முறையில எடுக்கின்ற தீர்மானங்கள் இன்றைக்கு மக்களை ஆஹ் அவமானப்படுத்துகிறது.
நான் அடிக்கடி சொல்வது போல வடக்கு தலைவர்கள் சதி செய்ய பார்க்கிறார்கள். ஒரு தலைவர் வாக்களிக்க கூடாது என்கிறார், இன்னும் ஒரு தலைவர் இவருக்கு வாக்களிக்கலாம் என்றார். அல்லது இந்த கூட்டமைப்புக்காரர்கள் தமிழச்சி கட்சிக்காரர்கள் அவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. அதையெல்லாம் உடைத்து இன்னும் ஒரு சாரார் எதிர்காலத்திலே இன்னும் ஒரு பலமான அணியாக வர வேண்டும் என்றுதான் இந்த சங்கை முன்னிலைப்படுத்துகிறார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை. சுமந்திரன் அவர்கள் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பகரமான முடிவுகளை அறிவிக்கிற ஒரு மனிதர். அந்த அடிப்படையில் அவர் அறிவித்திருக்கிறார். ஆனாலும் அவருடைய குழப்பத்துக்கு தீர்வு அவரிடம் இல்லை. நான் நம்புகிறேன் எங்களுக்கும் அதை தெளிவாக அவர் சொல்லப்போவது கிடையாது.